ஏம்மா எல்லாம் சரியா இருக்காமா பாத்தியா?
ஆமா பொண்ணுமா, எல்லாத்தையும் தனித்தனியா போட்டு எடுத்து வச்சிருக்கேன். நீயும் ஒருக்க பாத்துக்க.
சின்ன பொண்ணு இந்த பண்டை எல்லாம் விரும்பி சாப்பிடுவா. அவளுக்கு பிடிச்ச பண்டமா செஞ்சாச்சு.
ஆமாட்டி, என் பேத்திக்கு இதுதானே பிடிக்கும். கொண்டு கூடு, நல்லா சாப்பிடட்டும்.
அவளுக்கு தனியா எடுத்து வச்சிருக்கியாம்மா? இங்கே தானே வருவா. இது சும்மா சாஸ்திரத்துக்கு கொடுத்துட்டு அவளை கூட்டிட்டு வர வேண்டியதான்.
ஆமாட்டி, அவளுக்கு ஒரு கொப்பரையில தனியா எடுத்து வச்சிருக்கேன். அவ இங்கே தானே இருப்பா, ஒரு மாசம் இருந்து நல்லா சாப்பிடுவா.
ஆட்டுமா, நீயும் வாயேன்.
வேணாம் பொண்ணுமா, வயசான காலத்துல நான் ஏன் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு, நீயும் உன் மாப்பிள்ளையும் கொண்டு போய் கொடுத்துட்டு அவளை கூட்டிட்டு வாங்க. ஆடி மாசம்னா பொண்ணு மாப்பிள்ளையை பிரிச்சு வைக்கிறது ஐதீகம்.
இதுலயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கலாமா? ஏம்மா அவ என் கூட ஒரு மாசம் இருப்பா. எப்போ பார்ப்போம் எப்போ பார்ப்போம்னு இருந்தேன்.
ஆமாட்டி, நல்லது தானே. பிள்ளைக்கு நல்லா பிடிச்சதா வச்சு கொடு. ஒரு மாசம் நல்லா இருந்து சாப்பிட்டு எடுத்து போட்டோம்.
ஆட்டுமா, நீ இங்கே தானே இருப்ப, அவளை பார்த்துக்கோ.
ஆட்டும் டி ஆட்டும்.
ஏம்மா இந்த தூக்குச்சட்டி போதுமா?
போதும் பொண்ணுமா, இதுவே நல்லா பெருசாக தான் இருக்கு. ஒரு சாஸ்திரத்துக்கு கொண்டு போய் கொடுக்கணும்ல, எல்லாம் எடுத்து வை உள்ள.
என்ன பொண்ணுமா, ரெடி ஆயிட்டியா? கிளம்புவோமா?
ஆ, நான் ரெடி ஆயிட்டேன்.
ஏ அப்பா, எவ்வளவு தின்பண்டம்! பரவாயில்லையே பொண்ணுமா, நீயும் உங்க அம்மாவும் வீட்லயே செஞ்சுட்டீங்களே.
ஆமாங்க, நேற்று இன்னைக்கும் உட்காந்து செஞ்சிருக்கு அவ்வளோ பண்டத்தையும்.
ஏன் பொண்ணுமா உடம்பு போட்டு வருத்திக்கிட்டு, உங்க அம்மாவும் பாவம் வயசான காலத்துல இதை போட்டு செஞ்சுக்கிட்டு, கடையில ரெண்டு வாங்கிட்டு போய் கொடுக்க வேண்டியதுதானே.
அது எப்படி மருமவனே, கடையில் எப்போ உள்ள எண்ணெயில செஞ்சானோ, நம்ம கையால செஞ்ச மாதிரி வருமா?
அப்படி சொல்லுமா. எங்க அம்மாவை பார்த்தீங்களா, பேத்தி காண்டி நேத்துல இருந்து அவ்வளோ தூங்க கூட இல்லைங்க. ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணியிருக்கா எங்க அம்மா.
<laughs> அவளுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கிறது உங்க அம்மா தான்.
ஆமாம் போங்கங்க, அவளாம் இப்போ நல்லா தான் இருக்கா.
சரிங்க பூ, ரெண்டு பேரும் கிளம்புங்க. நல்ல நேரம் பார்த்து பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
ஆமா, நான் என்ன கிளம்புறது, அவ்வளவுதான். பொண்ணுமா கிளம்புவோமா, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ.
என்ன இப்போதானே வயலேருந்து வந்தீங்க? செத்த உட்காருங்க, காப்பி ஏதாவது குடிச்சிட்டு போகலாம்.
வேணாம் வேணாம், எனக்கு என் பிள்ளைய ரொம்ப தேடுது, எப்படா பாப்போன்ட்டு இருந்துச்சு. என்னனாலும் அங்க போய் பாத்துக்கலாம். வா பொண்ணுமா, போயிட்டு வருவோம். ஏத்தே நீங்களும் வரலாம்ல கூட?
ஆமாம்மா, சொன்ன கேட்கவே மாட்டேக்க. நீயும் அப்பாவும் ஒத்தையில தானம்மா வீட்டில் இருப்பீங்க.
வேணாம்மா, அப்பா வேற மாத்திரை போட்டிருக்காரு, நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் வீட்லயே இருந்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. எனக்கு பஸ்லலாம் வந்து உட்காந்துக்கிற மாட்டேன், முட்டி வலிக்கும்.
அதுவும் சரிதான். அப்போ நைட்டு போகணும், கால் வலிக்குன்னு இருப்பேன். சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம்.
ஆட்டும்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏத்தே நாங்க போயிட்டு வரோம், பார்த்து இருந்துக்கோங்க, மாமாவை பாத்துக்கோங்க.
ஆட்டு மருமவனே, இங்கே என்ன பயம்? ஒரு பயமும் இல்லை. நீங்கள் தான் போயிட்டு உடனே வந்துடுவீங்களே. நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, நாங்கள் பத்திரமா இருந்துக்குவோம்.
சரிம்மா, அப்போ வாரோம்.
என் பேத்தி வரப்போறான். வீடு இவ்வளோ நாள் வெறிச்சோடி இருந்துச்சு. என் பேத்தி வந்ததும் கலகலன்னு இருக்கும். ஆ, இவ்வளோ நேரம் உட்காந்ததுல குறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. செத்த போய் சாய்வோம்.
என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஆஹா, இது சரிப்பட்டு வராது. முதல்ல எங்க மாமனாருக்கு ஒரு லெட்டரை போடுவோம். பெருனர் மாமனார், அன்புள்ளம் கொண்ட மாமா, அனைவரும் நலமா?
திருமணம் முடிந்ததிலிருந்து தாங்கள் எங்களை கண்டுகொள்வதே இல்லை. நமது கலாச்சாரம், மரபு ஆகியவற்றை நீங்கள் மறந்து விட்டீர்கள். பரவாயில்லை. இப்போவும் நான் ஆடி சீர்வரிசை செய்முறை எதுவும் தங்களிடம் எதிர்பார்க்கவில்லை. இனியும் எப்போதும் எனக்கு வேண்டாம். ஆனால் தயவு செய்து நம் முன்னோர்கள் சொன்னபடி ஆடி மாசம் பிறந்த காரணத்தால் ஒரு மாதம் தங்கள் மகளை வீட்டுக்கு அழைத்து செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆடி பிறந்து 2 நாட்கள் ஆகிவிட்டது. எனவே காலதாமதம் செய்யாமல் எனது சேதாரத்தை தவிர்க்க புயல் போல் புறப்பட்டு வந்து உங்கள் சூறாவளியை அழைத்து செல்லவும்.
இவர் என்ன எழுதிக்கிட்டு இருக்காரு? ரொம்ப மும்முரமான உட்கார்ந்து எழுதுறாரு. யாத்தாடி, ஏதோ லவ் லெட்டர் எழுதுறாரோ? ஐயோ, நான் என்ன சொல்லுவேன், எங்க போய் சொல்லுவேன்? எந்த சிரிக்கி என் வாழ்க்கைக்குள்ள பூந்துட்டான் தெரியலையே.
இப்படிக்கு உங்கள் அன்பு மருமகன்.
ஐயோ மனுஷா,
என்ன எழுதி முடிக்கிறதுக்குள்ளேயும் புயல் வந்துட்டு? என்ன கீதா?
எனக்கு தெரியாம என்ன எழுதுறீரு?
அது என்னவோ எழுதுறேன், உனக்கு என்ன?
அப்ப நான் நினைச்சது சரியா போச்சு.
நீ என்ன நினைச்சேன்னு எனக்கு என்ன தெரியும்?
சொல்லும், உண்மையை மறைக்காம சொல்லும். நீங்க கையில வச்சிருக்கிறது லவ் லெட்டர் தானே?
லவ் லெட்டரா? என்னத்த உளர்ற? லூஸ் எதுவும் பிடிச்சிருக்கா உனக்கு?
அப்ப காட்டும்.
இதெல்லாம் காட்ட முடியாது, இது பர்சனல்.
கல்யாணம் கட்டிக்கிட்டு 15 வருஷம் ஆகுது, என்னம்யா பர்சனலு? குடும்யா.
கீதா சொன்னா கேளு, கிழிச்சிடாத விடு.
முடியவே முடியாது, ஒழுங்கா கொடுத்துரும்.
கீதா அது ஒண்ணும் இல்ல, உங்க அப்பாவுக்கு தான் லெட்டர் எழுதுனேன்.
<laughs> எங்க அப்பாக்கு எழுதுனீங்க? ஐயோ, தப்பா நினைச்சுக்கிட்டேன், மன்னிச்சிருமியா. குடு மனுஷா லெட்டரை, என்ன எழுதிருக்கீருன்னு பாப்போம்.
கீதா அது வந்து வேண்டாம்.
சும்மா கொடுங்க பாப்போம். அன்புள்ளம் கொண்ட மாமா,
சீ, என்ன ஒரு கன்றாவியான சிரிப்பு. டாய்லெட்ல பிரஷ வச்சு தேய்க்கிற மாதிரியே இருக்கு.
உங்கள் மகளை. உமருக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப பாக்கிறீரு?
ஆ கீதா கீதா விடு விடு விடு.
கல்யாணம் ஆகி வருஷம் என்ன ஆகுது, இப்ப நான் ஆடி மாசத்துக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா? என்னம்யா உமருக்கு இன்னும் இளம ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு நினைப்பா?
ஆ வலிக்குது கீதா, வலிக்குது டி, விட்டுடி விட்டுடி, தெரியாம எழுதிட்டேன். ஒரு பேராசையில எழுதிட்டேன், விடு விடு விடு.
காலையில இருந்து முடியலையே, தலை வேற ரொம்ப வலிக்கி. வயசான காலத்துல ஏன்பா எனக்கு இப்படி தலைவலியை கொடுக்க? கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? கொஞ்ச நேரம் கண்ணை மூடி படுத்து பார்ப்போம்.
எத்தே, என்ன மாமியா கிளவி ஒரு டைப்பா படுத்து கிடக்கு சோப்பால. ஐயையோ, மண்டே கிண்டையே போட்டுச்சா என்னன்னு தெரியலையே. எத் எத் எத்தே எத்தே எத்தே.
அட ஏண்டி இடி விழுவோ இப்படி வந்து காதுக்குள்ள கத்துற?
எம்மாடி, நல்ல வேலை உயிரோட தான் இருக்கு மாமியா கிழவி. எங்க மண்டே கிண்டையே போட்டுச்சோன்னு நினைச்சேன். அது வேற, அந்த பழியும் என் மேலதான் வந்து விழும். நான் சமைச்சு போட்டதை தின்னதுனால தான் எங்க அம்மா மண்டையை போட்டான்னு எல்லாரும் என் மேல பழிய சொல்லுவாங்க.
ஏ சின்ன பொண்ணே, உன்னைய தான் கேக்குறேன், என்னத்துக்கு இப்ப காதுக்குள்ள வந்து கத்தேன்னு கத்துன? தூங்கிட்டு தானே இருந்தேன். சரியான தலைவலி, தூ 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 பயந்தே போயிட்டேன்.
அது ஒன்றும் இல்லத்தே, எப்பவும் பெட்ரூம்ல தானே போய் படுப்பீங்க. இன்னைக்கு என்னமோ சோப்பாலேயே தூங்கிட்டீங்கல்ல, அதான் கூப்பிட்டேன். வேற ஒன்றும் இல்லத்தே.
எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. எப்படி படுத்திருந்தேன், கண்ணா சந்துட்டேன். சூட ஒரு டீயை போட்டுத்தா.
டீ தானத்தே, நான் போட்டு தரேன்.
சின்ன பொண்ணு, எதுவும் சொதப்பி வச்சிடாத. பால் ஃப்ரிட்ஜில் இருக்கு. ஒரு கிளாஸ் பால் ஊற்று, அதில் அரை கிளாஸ் தண்ணி ஊற்று, ரெண்டே ரெண்டு ஸ்பூனு டீ தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் போல கொதிக்க வச்சு ஒரு 2 கரண்டி சீனியை போட்டு கொண்டு வா.
ஆட்டும் தே, இது கூட எனக்கு தெரியாதா? டீ போடுறதுல எனக்கு ஜுஜுப்பி.
தெரியுமா, அதான் சொல்றேன். நேத்து உள்ள இட்லி வேற மீந்து போயிடுச்சு. 10 இட்லி தானே இருக்கு. இந்த பையன் பாட்டுக்கு போய் கடையில் தின்னுட்டு வந்துட்டான். ஒரு வாரத்தை சொன்னா அந்த இட்லியை அவிக்காம இருந்திருப்போம்ல.
அட ஏன் தே இதுக்கெல்லாம் போட்டு கவலைப்படுறீங்க? இட்லி இருந்தா இருந்துட்டு போகுது, நான் வெயில காய வச்சு இட்லி பொடி திரிச்சு தரேன்.
என்னது, இட்லி வச்சு இட்லி பொடியா?
ஆமாத்தே, எனக்கு தெரியும். நல்ல இட்லியை பிச்சு போட்டு காய வச்சு நல்லா அழகா இட்லி பொடி திரிச்சு தாரேன், சாப்பிட்டு பாருங்க.
எம்மா நீ நல்லா இருப்ப, அதெல்லாம் செய்யாத. அந்த இட்லியை தூரனாலும் போட்டு போறேன். இட்லி பொடி செய்யறேன் அது செய்யறேன்னு மனுஷங்களை கொல்லாத.
என்னத்தே என்னைய பத்தி இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம்மா, இது வரைக்கும் நீ செஞ்சதே போதும். போ, போய் ஒரு கிளாஸ் டீயை போட்டு எடுத்துதா. ரொம்ப தலை வலிக்கு, என்னால தாங்க முடியல. கல்லை தூக்கி தலையில இறக்குன மாதிரியே இருக்கு.
ஆட்டும் தே, படுத்துக்கோங்க. எப்ப பார்த்தாலும் விடிஞ்சதுல இருந்து அடைஞ்சது வரைக்கும் இந்த சீரியலையே உட்காந்து பாத்துக்கிட்டு இருந்தா, அதுவும் இந்த ரிமோட்டை கையில வச்சுக்கிட்டு ஜீ Tamil விளம்பரம் போட்டா சன் டிவி மாத்துறது, சன் டிவில விளம்பரம் போட்டா விஜய் டிவி மாத்துறது, என்ன இது? ரொம்ப இந்த மாமியை கிளவி அலப்பறை பண்ணிட்டு இருக்கு.
இந்த பொண்ணம்மாக்கா வீட்டில் போய் சாம்பாருக்கு 2 முருங்கைக்காய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா கதவை அடைச்சில கிடக்கு. வீட்டில் இருப்பாவளோ வெளியில எங்கேயும் போயிருப்பாவளோ தெரியலையே. சின்ன பொண்ணு ஆடி மாசம் வீட்டுக்கு கூட்டு வரணும்னு சொன்னாங்க. ஒருவேளை அங்கே போயிருப்பாவளோ. சரி போட்டு கதவை தட்டிட்டு இருக்க வேண்டாம். இது என்னது நிர்மலா பிள்ளை பார்த்து பார்க்காத மாதிரி போகுது. ஏடி நிர்மலா, ஏ நிர்மலா. <laughs> என்னங்கக்கா கூப்பிட்டீங்களா? ஆமா புள்ள, ஏன் என்னைய பார்த்து பார்க்காத மாதிரியே போற? <laughs> ஐயோ நான் நேச்சமாவே கவனிக்கலக்கா. ஆமா நீ தான் அடிக்கடி மறந்து போயிருவியே, எங்க போயிட்டு இருக்க? என் பிள்ளைய டியூஷன்ல விட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். டியூஷன்ல விட்டுட்டு போறியா? உங்க அப்பாவை கூட்டிட்டு வரலாம்ல, எதுக்கு நீ ஒத்தையில வந்த? <laughs> அப்பா வெளியூருக்கு போயிருக்காங்க, வரதுக்கு நைட் ஆயிரும். அப்படியா? உன்னைய ஒத்தையில விட்டு எதுக்கு அவர் போனாரு? சரி என் கூட வா நிர்மலா, அடுத்த தெருல தானே இருக்கு, உன்னைய உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டு வரேன். <laughs> அம்பு சக்கம் தானே நீங்க, நான் போயிருவேன், எதுக்கு பயந்துகிட்டு இருக்கீங்க? எங்க வீட்டுக்கு போறதுக்கு நான் மறப்பேனா? அப்படியாட்டி உங்க வீட்டுக்கு ஞாபகமா போயிருவியா? மறந்துட மாட்டியே? <laughs> மறந்துட மாட்டேன். என் வீட்டுக்கு எதுக்கு நான் மறக்க போறேன், நான் போயிருவேன். இருந்தாலும் வாட்டி, உங்க வீட்டுக்கிட்ட ஒரு பெட்டி கடை இருக்குல்ல, அந்த கடைக்கு போகணும், அப்படியே பேசிட்டே போயிருவோம். <laughs> கடைக்கு போகணுமா? அப்போ வாங்கக்கா போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ குயின்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.